முன்னாள் மத்திய நிதி அமைச்சர் ப. சிதம்பரம் அவர்களின் எண்பதாவது பிறந்தநாள் விழா திருநெல்வேலி மாவட்ட காங்கிரஸ் சார்பாக தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் முன்னாள் பொதுச் செயலாளர் எம் யோபு தலைமையில் நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை வி எம் சத்திரம் பகுதியில் இன்று சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவிற்கு திருநெல்வேலி மாநகர மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ஏ எம் ரில்வான், மேலப்பாளையம் மண்டல முன்னாள் தலைவர் சுல்தான் ஆகியோர் முன்னிலை வைத்தனர். நெல்லை மாநகர இளைஞர் காங்கிரஸ் முதன்மை பொதுச் செயலாளர் ஆர் ராஜா மெர்சி அனைவரையும் வரவேற்று பேசினார். இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் மத்திய இணை அமைச்சர் ஆர் தனுஷ்கோடி ஆதித்தன் மற்றும் திருநெல்வேலி மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு தலைவர் சி மரிய குழந்தை ஆகியோர் கலந்து கொண்டு ஏழை எளிய பெண்கள் ஐம்பது பேருக்கு சேலைகள் வழங்கியும் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கியும் சிறப்பு செய்தனர். இந்த விழாவிற்கு கூடுதல் சிறப்பு அழைப்பாளர்களாக வழக்கறிஞர் டி ராம்குமார், நெல்லை மாநகர மாவட்ட காங்கிரஸ் துணைத் தலைவர்கள் அழகை we Mariappan, Manur வட்டார காங்கிரஸ் அருமை செல்வன் ஆகியோர் கலந்து கொண்டனர். பாளையங்கோட்டை மண்டல முன்னாள் தல் காங்கிரஸ் தலைவர் கார்த்தி, நெல்லை மாநகர மாவட்ட ஜவஹர் பால் மஞ்ச் தலைமை எம் சிதம்பரம், நெல்லை மாநகர மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் முன்னாள் துணைத் தலைவர் ஜே ஜான், ராகுல் செந்தில் ஆகியோர் கலந்து கொண்டனர். முன்னாள் மத்திய நிதியமைச்சர் ப. சிதம்பரம் அவர்களின் எண்பதாவது பிறந்த நாளில் மேலப்பாளையம் மண்டல பகுதியைச் சேர்ந்த எம் சாகுல் அமீது பாதுஷா, முகமது மைதீன், ஏ அலாவுதீன் உட்பட ஐந்து பேர் தலைவர் பிறந்தநாள் விழாவில் இன்று தங்களை காங்கிரஸ் பேரியக்கத்தில் இணைத்து கொண்டனர். நெல்லை மாநகர மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் பாளையங்கோட்டை மண்டல தலைவர் அபிஷேக் நன்றி கூறினார். இந்த நிகழ்ச்சியில் திரளான காங்கிரஸ் நிர்வாகிகள், இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகள் மற்றும் பயனாளிகள் கலந்து கொண்டனர். இந்த பிறந்தநாள் விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ருத்ரம் தொண்டு நிறுவன தலைவர் ராமச்சந்திரன் மற்றும் நிர்வாக இயக்குனர் ஆர் சுசீலா ஆகியோர் மிக சிறப்பாக செய்திருந்தனர்.
சிறப்பு விருந்தினராக வருகை தந்து உங்களிடையே இந்த நலத்திட்டங்களை வழங்க வருகை தந்துள்ள எங்களுடைய தென் மாவட்டத்தினுடைய பாதுகாவலர், எங்களுடைய எல்லா எல்லா சூழ்நிலைகளிலும் எங்களுக்கு ஒரு அண்ணனாக, ஒரு தலைவராக, குடும்பத்தினுடைய முதல்வராக இருந்து எங்களை வழிநடத்தி வரக்கூடிய முன்னாள் மத்திய அமைச்சர் அண்ணன் தனுஷ்கோடி ஆதித்தன் அவர்களை வருக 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 என வரவேற்கிறோம். அதைத் தொடர்ந்து எங்களோடு தோள் கொடுத்து எல்லா சூழ்நிலையிலும் சட்ட சம்பந்தமான காரியங்களிலும் சரி, மற்ற அனைத்து காரியங்களும் ஆலோசனையும் வழிநடத்தி வருகிற அண்ணன் மரிய குழந்தை வழக்கறிஞர் அவர்களையும் வருக வருக வரவேற்கிறோம். அதைத் தொடர்ந்து அண்ணன் மூத்த வழக்கறிஞர் ராம்குமார் அண்ணன் அவர்களையும் வருக வருக வரவேற்கிறோம்.
அதைத் தொடர்ந்து இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகளாக எங்களோடு பயணித்து வருகிற முன்னாள் இளைஞர் காங்கிரஸ் மாநகர தலைவர் தம்பி ரில்வான் அவர்களையும் வருக வருக வரவேற்கிறோம். நம்முடைய நெல்லை மாநகர இளைஞர் காங்கிரசுடைய தலைமை பொதுச்செயலாளர் இருக்கக்கூடிய தம்பி மெர்சி ராஜா அவர்களையும் வருக வருக வரவேற்கிறோம். சர்ச்சை மண்டலத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய இளைஞர் காங்கிரஸ் தலைவர் தம்பி அபி அவர்களையும் வருக வருக வரவேற்கிறோம். அதைத் தொடர்ந்து இன்று மேலப்பாளையம் பகுதியிலே நமக்கு பெருந்துணையாக இருக்கிற முன்னாள் பாளைய மண்டல தலைவர் கார்த்தி அவர்களையும் வருக வருக வரவேற்கிறோம். முன்னாள் மேலப்பாளையம் மண்டல தலைவர் தம்பி சுல்தான் அவர்களையும் வருக வருக வரவேற்கிறோம். மேலப்பாளையம் பகுதியிலிருந்து இன்றிலிருந்து நம்மளோடு இயக்கத்தோடு ஏற்கனவே நம்ம தோளோடு தோள் சேர்த்து நம்ம பயணித்து வருக இருந்தாலும் இயக்கத்திலே முறையாக அண்ணன் தலைமையில இன்னைக்கு ஒருங்கிணைந்து அண்ணன் தலைமையில இணைந்து செயல்பட இருக்கிற பாதுஷா அவர்களையும் அலாவுதீன் அவர்களையும் சாருல் ஹமீது அவர்களையும் வருக வருக வரவேற்று இந்த விழாவை சிறப்பாக நடத்துகிற உங்களுடைய அன்பான ஒருங்கிணைப்போடு இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து வந்திருக்கிற என்னுடைய அன்பு மாப்பிள்ளை, இந்த நிறுவனத்தினுடைய நிர்வாக தலைவர் தம் மதிப்புக்குரிய மாப்பிள்ளை ராமச்சந்திரன் அவர்களையும் சகோதரி நிர்வாக இயக்குனர் சுசீலா அவர்களையும் மனதார நன்றியோடு வாழ்த்தி இந்த நிறுவனம் மென்மேல் வளர எல்லா வகையிலும் இறைவன் துணை நிற்கவும் வேண்டி இந்த விழாவை சிறப்பாக நடத்துகிற அண்ணன் தனுஷ்கோடி ஆதித்தன் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த உரையாற்றுவார்கள்.
இந்த விழாவிற்கு வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய திருநெல்வேலி மாவட்டமாக இருந்தாலும் சரி, தென் தமிழகமாக இருந்தாலும் சரி, ஏன் தமிழகமாக இருந்தாலும் சரி, அனைவருக்கும் நல்ல ஆலோசனைகளை கூறி இந்த இயக்கத்தை நடைமுறையிலே வழிநடத்தி செல்லக்கூடிய அருமை அண்ணாச்சி முன்னாள் அமைச்சர் தனுஷ்கோடி ஆதித்தன் அவர்களே, மற்றும் இந்த விழாவிற்கு சிறப்பான ஏற்பாடுகளை செய்திருக்கக்கூடிய முன்னாள் இளைஞர் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் நண்பர் ஜோபு அவர்களே, மற்றும் இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகளே, மாணவர் பகுதியைச் சேர்ந்த ஆதித்தன் அவர்களே, மற்றும் வழக்கறிஞர் ராம்குமார் அவர்களே, மற்றும் இந்த விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய ருத்ரம் இயக்கத்தினுடைய இயக்குனர் ராமச்சந்திரன் அவர்களே, அவருடன் உறுதுணையாக இருக்கக்கூடிய அவருடைய துணைவியார் சுசீலா அவர்களே, உங்கள் அனைவரையும் முதலிலே வருக வருக என வரவேற்கிறேன்.
போட்டோ எடுக்கிறத மறைக்க போகுது.
நாங்கள் காங்கிரஸ் இயக்கத்தின் சார்பிலே.
பொருளாதாரத்தில் முன்னேறி வருகிறது என்று சொன்னால் சிதம்பரம் அவர்கள் அந்த அடித்தளத்தை அமைத்து தந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு அருமையான மாமேதை, பொருளாதார மேதை சிதம்பரம் அவருடைய ஒன்பதாவது பிறந்த நாளில் கலந்து கொண்டு உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அவரது புகழ் மேல்மேலும் வளர வேண்டும். இந்தியா முழுமையும் சிதம்பரம் அவர்கள் மிக சிறந்த பொருளாதார மேதையாக இருக்கிற காரணத்தினால் அவரது பிறந்த நாள் விழாக்களை இந்திய மக்கள் கொண்டாடிக் கொண்டிருக்கிறார்கள். அதுபோல அவரது பிறந்த விழாவிலே எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து எல்லா மக்களுக்கும் எல்லா மக்களுக்கும் எல்லா நலன்களையும் கொண்டு சென்றிட இந்த தினத்தை அர்ப்பணிப்போம் என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.